அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்-சலாம் என்பது அல்லாஹ்வின் மிக அழகான திருநாமங்களில் ஒன்றாகும். இதன் பொருள் சாந்தி அளிப்பவன், சமாதானத்தை வழங்குபவன் என்பதாகும். அஸ்-சலாம் என்ற பெயர் அல்லாஹ் அமைதியை விரும்புபவன் என்பதையும் அமைதியை நிலைநாட்டுபவன் என்பதையும் நமக்கு உணர்த்துகிறது. அவன் சண்டைகள், குழப்பங்கள் மற்றும் வன்முறையை வெறுக்கிறான். அவன் தனது படைப்புகள் மத்தியில் அமைதியும் சமாதானமும் நிலவ வேண்டும் என்று விரும்புகிறான். இந்த பெயர் அல்லாஹ்வின் பரிபூரணத்துவத்தையும் குறைபாடுகள் இல்லாத தன்மையையும் குறிக்கிறது. அவன் எந்தவிதமான குறைபாடுகளோ பலவீனங்களோ அல்லது தேவைகளோ இல்லாதவன். அஸ் சலாம் என்ற பெயர் அல்லாஹ் நமக்கு அமைதியையும் சாந்தியையும் வழங்குகிறான் என்பதையும் நமக்கு உணர்த்துகிறது. நாம் அவனை வணங்கும்போது அவனிடம் அமைதிக்காக பிரார்த்திக்க வேண்டும். அவன் நமக்கு மன அமைதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் மற்றும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் தருவான். சொர்க்கத்தில் விசுவாசிகள் சலாம் என்ற வாழ்த்தை பெறுவார்கள். இது அல்லாஹ்வின் சாந்தியின் மற்றும் பாதுகாப்பின் அடையாளமாக இருக்கும். சுருக்கமாக அஸ்-சலாம் என்பது அல்லாஹ் அமைதியை விரும்புபவன், அமைதியை வழங்குபவன் மற்றும் குறைபாடுகள் இல்லாதவன் என்பதை குறிக்கிறது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு நூறில் ஒன்று போக தொன்னூற்றொன்பது திருப்பெயர்கள் உள்ளன. அவற்றை அறிந்து அதன் மீது நம்பிக்கை வைத்து அதை நினைவில் கொள்பவர் சொர்க்கத்தில் நுழைவார் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள்.